என் பெயர் Tom Baczynski. நான் கனடாவின் ஒண்டாரியோ மாநிலத்தில் உள்ள நியூகாசில் உள்ள CANCAM CNC இயந்திரங்களின் மேலாண்மை இயக்குனர். நாங்கள் எங்கள் உபகரணங்களில் சுமார் தொண்ணூறு பர்சன்ட் மாஸ்லோ தயாரிப்புகளை பயன்படுத்துகிறோம், குறிப்பாக எங்கள் சிஎன்சி ரவுடர்கள் மற்றும் எங்கள் சிஎன்சி பிளாஸ்மாஸ். மாசோவை தேர்ந்தெடுத்த முக்கிய காரணம் செயல்பாட்டின் கட்டத்தில் எங்களுடன் வேலை செய்ய குழுவின் ஆர்வமாகும். அதற்கு பிறகு தயாரிப்பின் அழகான தோற்றம் மற்றும் வலிமையான வடிவமைப்பும் உள்ளன. ய மாசோ எங்களுக்கு பல பிரச்சனைகளை தீர்த்துள்ளது. எங்களுக்கு ஏற்பட்ட முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று எங்கள் கட்டுப்பாட்டிகளை வைஃபை மூலம் இணைக்க முடியாதது. எங்கள் முந்தைய முறையில் எதர்நெட் மற்றும் யூஎஸ்பி பயன்படுத்த வேண்டியிருந்தது. அதனால் அது ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்தது. மற்றது ஒரு வடிவமைப்பின் தனிப்பயனாக்கமாகும். எனவே எங்கு நாங்கள் எங்கள் கருவி ஃபோர்க் இடங்களை மற்றும் இது போன்றவற்றை வைக்கலாம். மாசோவின் தொழில்நுட்ப ஆதரவு இதுவரை நாங்கள் பார்த்தவற்றில் சிறந்தவற்றில் ஒன்றாகும். மேலும் அவர்கள் எங்களுக்கு பெரும்பாலும் உடனடியாக அல்லது இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் பதிலளிக்கிறார்கள். கேண்டி காம் இங்கு மாஸ்லோ கட்டுப்பாட்டியோட நாங்களோட குழுவாக விரும்பும் விஷயம் அதன் தர்க்கம் மற்றும் ஓட்டம். எனவே எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை கற்பிக்க எங்களுக்கு மிகவும் எளிதாக உள்ளது. மற்றும் ஜன்னல்கள் மிகவும் தெளிவாக உள்ளன. எனவே நீங்கள் அணுக வேண்டிய அனைத்தும் எப்போதும் உங்கள் விரலின் முனையில் உள்ளது. உண்மையில் எதுவும் குறைவாக இல்லை மற்றும் செயல்திறன் அற்புதமாக உள்ளது. மாசோவுடன் வேலை செய்வது எங்களுக்கு ஒரு சிறந்த அனுபவமாக இருந்தது. இந்த கட்டுப்பாட்டியை ஆல்மோஸ்ட் எந்த இயந்திரத்திற்கும் குறையாமல் செயல்படுத்தும் திறன் மற்றும் கற்றல் வளைவு மிகவும் குறைவாக இருப்பதற்காக மற்றும் ஆவணங்களை படிக்க எளிதாக இருப்பதற்காக மாசோவை மற்றவர்களுக்கு பரிந்துரைக்கிறோம். கட்டுப்பாட்டின் பயனர் நட்பு மற்றும் செயல்திறனை விளக்கும் பல வீடியோக்கள் உள்ளன. மாசோவை அந்த அனுபவத்தின் ஒரு பகுதி செலவில் ஒரு உயர்தர சொகுசு வாகனத்தை ஓட்டுவதுடன் ஒப்பிடுவேன். இது இன்றைய காலத்தில் கண்டுபிடிக்க மிகவும் கடினமாக உள்ளது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எங்களிடம் இந்த வணிக வலிமையான வடிவமைப்பு உள்ளது மற்றும் இது மிகவும் செயல்திறனானது. இது ஒரு உபகரணம் அல்ல, இது ஒரு தொழில்துறை சூழலில் இருக்க வேண்டும். இது சந்தையில் உள்ள சிறந்த வர்த்தக கட்டுப்பாட்டிகளில் ஒன்றாகும்.